இல்லை, ஆசிரியர்கள் அனைவருக்கும் நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான். காலம்பர கூட நான் ப்ரெஸ்ஸை பார்த்தம்போது சொன்னதான், உங்களுடைய அந்த பாதுகாப்பை உறுதி செய்கின்ற விதமாக உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே அரசாங்க ஊழியர்களுக்கு என்று ஒரு பாதுகாப்பு சட்டம் இருக்கின்றது. அந்த பாதுகாப்பு சட்டத்தில் இன்னும் நாம் வந்து அதிகப்படியாக அதை வலுப்படுத்துவதற்கு நாம் என்னென்ன கிளாஸஸ் சேர்க்கலாம் அப்படிங்கிறது வந்து சட்டத்துறை சார்ந்திருக்கின்ற டிபார்ட்மெண்ட்டில் பேசி கண்டிப்பாக அதற்கான ஒரு நல்ல நடவடிக்கை மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வழிகாட்டுதல் நான்.
ரெண்டு வருஷத்துக்குள்ள மட்டும் ஆசிரியர்கள் தாக்கப்பட்ட சம்பவம் எவ்வளவு வந்து தெரியுமா? மாணவர்களால வீடியோக்கள் எவ்வளவு வந்து சுத்துது தெரியுமா வைரலா? ஏன் வருது? ஏன் அந்த கேம்பஸ் டிசிப்ளின் இல்லாம போகுது? உங்க நிர்வாகம் எங்கே அப்போ? சரி, இந்த மாதிரி சம்பவம் பிரைவேட் ஸ்கூல் நடக்குதா? ஒரு தனியார் பள்ளிக்கூடத்துல ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல teachers எல்லாம் போய் அடிச்சிட்டாங்க ஸ்டூடெண்ட்ஸ், ஏதாவது வருதா? ஏன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல மட்டும் வருது? அதனால கவர்னன்ஸ் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை நம்ம திமுக அரசாங்கம். இது இது இதெல்லாம் ரோல் மாடலா இருக்கு. இதெல்லாம் காமிங்க, உதயநிதி எடுத்து காமிச்சு உங்க அப்பாவோட ஆட்சியில இப்படிலாம் நடக்குதுப்பா, நீங்க இதுக்கு சேர்த்து சர்டிபிகேட் தர சொல்லு, உலகத்தின் சிறந்த ஆட்சின்னு.
இதுதான் பார்க்க வேண்டியது வரும். அங்கே பாராட்ட வேண்டிய விஷயங்கள் நிறைய.
நீங்க அமெரிக்கால சார் teachers ட்ரைனிங்ல ரெட் அலர்ட்னு ரெட் ட்ரில்னு ஒன்று இருக்கு. ரெட் ட்ரில் என்னதான், திடீர்னு பாடம் நடத்திட்டு இருக்கிறப்பே ஒரு மாணவன் எழுந்து துப்பாக்கி நீட்டிட்டான்னு வச்சுங்க, கூட படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நோக்கி துப்பாக்கி போய் அங்கே வந்து துப்பாக்கியை ஸ்டூடெண்ட்ஸே கொண்டு போவான்.
ம்.
அங்கே வெப்பனுக்கெல்லாம் லைசன்ஸ்லாம் வேண்டாம், யாரும் வச்சுக்கலாம் வச்சுக்கலாம்.
துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமா இருக்கு. ம்.
அப்படின்னா அந்த மாணவனை என்ன எப்படி ஹேண்டில் பண்றது, எப்படி அவனை மடக்கி பிடிக்கிறது, அவனை அடிச்சு கடிச்சு கப்புன்னு ஒரு ஓரத்துல நிறுத்துறது எப்படி, உடனே போலீஸுக்கு ஃபோன் பண்ணி அவனை வர வர சொல்றது எப்படி, இந்த மாதிரிக்கும் ஓரியன்டேஷன் கொடுக்குறாங்க. அதுக்கு பேரு ரெட் ட்ரில்னு பேரு. போற போக பார்த்தா தமிழ்நாட்டு பள்ளிக்கூடத்துல சொல்ல வேண்டிய நிலைமை வந்துடும் ஆசிரியர்களுக்கு. ரெட் ட்ரில் இங்க நீங்க வேணா கருப்பு சிவப்பு ட்ரில்லுன்னு வச்சுங்க, அது அவன் சிவப்பு மட்டும் வச்சிருக்கான், நீங்க கருப்பு சிவப்பு ட்ரில்னு வச்சுக்கிட்டு சொல்லி கொடுங்க. மாணவர்கள் வந்து ஆசிரியர் தாக்குனா என்ன செய்யறது? அப்படிதான் சார் இருக்கு ஆட்சி. ஆசிரியர்களுக்கு பயம் இல்லைங்க, வீட்டுல அப்பா அம்மாவுக்கு மரியாதையும் இல்லை, பயமும் இல்லை. சரி, கடைசி அல்டிமேட்டா போலீஸ்னா அதுக்கும் பயம் இல்லைன்னா எங்க இந்த சமுதாயத்துல குற்றவாளிகளை எப்படி நட திருந்துவான்? ரவுடிகளுக்கு என்ன ஒரு செக் அண்ட் மெஷர் இருக்கு? ஒண்ணுமே இல்லை. நல்லவனா நான் வாழ வேண்டிய அவசியம் என்னன்ற கேள்விக்கு எல்லாரும் போயிடுவான் சார். அப்புறம் நல்லவனா இருந்தா அப்படிதான் அடி வாங்கி தெரியணும். இப்ப நம்ம ரெண்டு ரவுடித்தனம் பண்ணு அப்படின்னு இடத்துக்கு போயிடுவோம்.
ரவுடிசத்தை நோக்கி தள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
ஆமா, நம்ம கண்ணு முன்னால தவறு செஞ்சவங்க தண்டிக்கப்பட்டா தானே ஒரு நம்பிக்கை வரும் சிஸ்டத்துல. சிஸ்டத்து மேல எப்ப நம்பிக்கை வரும்?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.